யாழ்ப்பாணத்துல தொண்டைமானார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அக்கா ஒருத்தவங்க சும்மா இறந்து போன மாதிரிக்கு மிதந்து கொண்டு இருக்காங்க. ஒரு பாலம் மாதிரி இருக்கு, அதுக்கு கீழே வந்து தண்ணி ஓடி ஓடி போகக்கூடிய ஒரு இடம் உண்டு. அதுல ஒரு அக்கா ஒருத்தவங்க அப்படியே இறந்து போய் கிடக்குறாங்க. என்னையா நடக்குது நாட்டுல? இன்றைக்கும் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடந்திருக்கு. உண்மையாகவே நாட்டுல அரசாங்கம் ஒன்று இருக்குதா? காவல்துறை ஒன்று இருக்குதா? மக்களுக்கு பாதுகாப்பு ஒன்று இருக்குதா? இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். எந்த நாளும் நடக்குது இந்த சர்வ சாதாரணமா இலங்கை நாட்டுல வந்து இறந்து போய் பொது இடங்கள்ல வந்து யார் எவருன்னு தெரியாம இறந்து போய் கிடக்கிறது சர்வ சாதாரணமா இருக்கு. இப்ப இந்த சம்பவம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இவங்க யார், தற்கொலையா கொலையா, இந்த அக்கா யார், எதுவுமே தெரியாது. ஆனா இன்றைக்கு இந்த விஷயத்துல ஒரு தகவல் ஒன்று வெளியே வந்திருக்கு. இந்த அக்கா யார் அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. அவங்களோட குடும்பத்தினுடைய தரப்புல இருந்து ஒரு விஷயம் ஒன்று வெளியே வந்திருக்கு. என்னண்டா, இந்த அக்காவினுடைய வயது நாற்பது வயது. இந்த அக்காவினுடைய பேர் வந்து சுபாசினி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அக்கா ஒருத்தவங்க. அப்ப அவங்களோட குடும்பத்தினுடைய தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கடா, இந்த அக்கா கொஞ்சம் சுகம் இல்லாத அக்கா, கோவிலுக்கு போயிட்டு வாராங்க அப்படின்னு சொல்லி போட்டு தான் போனவங்களா. ஆனா பார்த்தா இப்படி வந்து ஒரு தண்ணிக்கு மேல வந்து இறந்து போன மாதிரிக்கு வந்து மிதந்து கிடக்குறாங்களா. என்னையா நடக்குது? உண்மையாகவே நாங்க நேத்து நேத்து ஒரு விஷயத்தை காய்ச்சிருந்தோம். நாங்க முந்தநாத்து நடந்த சம்பவம் கிளிநொச்சிலையும் வயசு போன ஒரு அம்மா ஒருத்தவங்களை கொலை செய்திருக்காங்க. எவ்வளவு தைரியமாக செய்யறாங்க. இப்ப இவங்க சுகம் இல்லாத அக்கா அப்படின்டா வந்து சில நேரத்துக்கு நான் நினைக்கிறேன் நகைகள் எதுவும் போட்டிருந்தாங்களா, பணம் வச்சிருந்தாங்களோ தெரியல. இன்றைக்கு போதைக்கு அடிமையாக ஆட்கள் கூட சில நேரத்துக்கு எதையும் செய்திருக்கலாம். அவங்க சுகம் இல்லாத ஆளுன்ற போது எங்கேயாவது நடந்து ஏதாவது தனியா எங்கேயாவது மாறி வழி மாறி போயிருக்கும் போது ஆசைப்பட்டு, எனக்கு தெரிஞ்ச அவங்க தவறுதலாக ஏதாவது தற்கொலை செய்தோ தவறுதலாக இறந்து போனதுக்கான சந்தர்ப்பம் மிக மிக குறைவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். என்ன நடந்துச்சுன்னு சரியான நடவடிக்கைகளை விசாரணைகள் எடுக்கணும். அதே போல உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்ப சில நாட்களுக்கு முதல் முல்லைத்தீவுல ராணுவம் அடிச்சு ஒரு இளைஞர் கபில்ராஜ் சொல்லப்படக்கூடிய ஒரு சகோதரன் ஒருத்தர் வந்து இறந்து போனேன்ற பிரச்சனை பெரிய ஒரு பேசு பொருளா எனக்கே ரொம்ப கவலையா இருந்துச்சு. என்னய்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு, அதுவும் அனுரவினுடைய அரசாங்கத்துல சட்டம் எல்லாருக்கும், நீதி எல்லாருக்குமே பொதுவானது, எல்லாருக்குமே சட்டம் பொதுவானது, அது இதுன்னு கதைக்கிறாங்க. உண்மையாகவே சில சம்பவங்கள்லாம் நடக்குது. ஆனா ராணுவம் ஒருத்தர் அடிச்சு கொலை செய்திருக்காங்களே, அவங்க தவறு செஞ்சாங்களோ என்ன செஞ்சாங்களோ கொலை செய்ய முடியுமா, என்னையா நடக்குது அப்படின்னும் போது உண்மையாகவே அந்த ராணுவம் கூட வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு ராணுவ ஊடக பேச்சாளர் மிகப்பெரிய ஒரு அதிகாரி அவர், அவர் என்ன சொல்றாருண்டா, இந்த ராணுவத்துக்கு இந்த இந்த நடந்த அந்த இறந்து போனவருக்கு எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லையாம், இவங்க அடிக்கவும் இல்லையாம், அந்த விஷயத்துக்கும் இவங்களுக்கு சம்பந்தமே இல்லையாம். அப்ப ஏன் அந்த ராணுவம் கைது செய்யப்பட்டாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து இது சம்பந்தமா கைது செய்யப்படவே இல்லையா. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து நல்ல மக்களாம், அன்பாக பண்பாக பழகுறவங்களா, இதுக்கும் ராணுவத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி என்னண்டையா நீங்க வந்து உடனே சொல்ல முடியும்? இந்த சம்பவம் இப்ப நடந்தே இப்ப ஒரு சில நாட்கள் தான். ஒரு விசாரணை, நான் ஒரு தவறு செய்திருக்கிறேன்டா, இப்ப என்னுடைய மேல் அதிகாரிட்ட நான் தவறு செய்தேன், ஓகே நான் தப்பு பண்ணான் அப்படின்னு ஒத்துக்கொள்வேனா?
அதுவும் ஒரு கொலை நடந்திருக்கு. அப்ப நான் கொலை செஞ்சேன், அடிச்சிட்டேன், அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கண்ணே. அப்ப ஒரு சரியான விசாரணை நடக்கணும். அது ராணுவத்தை விசாரிக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் பப்ளிக்கா வந்து ஊடகத்துல கதைக்கிறாங்க, அடிச்சவங்க முதுகுல காயம் இருக்குது, அவரையும் அடிச்சு துரத்துனாங்க, எங்களையும் அடிச்சு துரத்துனாங்க, இவ்வளவு அழகாக கதைக்கிறாங்க. அப்ப அவங்கள விசாரிக்கணும். இப்படி விசாரணைகள்ன்றது இன்றைக்கு நடந்திருக்குன்னா நாளைக்கே விசாரிச்சு முடிச்சிருவீங்களா? சும்மா மேலோட்டமா நீங்க வந்து ஒரு பொறுப்பு இல்லாம ஒரு ஊடக பேச்சாளர், அதுவும் ராணுவத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரிண்டா, இதுவா அவங்களோட பதில், இதுவா அவங்களோட பொறுப்பு? மிகப்பெரிய தவறு. இது போல நீங்க செய்யற சின்ன சின்ன தவறுகள் தான் ஒரு நாட்டுல ஒரு யுத்தத்தையே ஏற்படுத்துறது. இது போல இருக்காதீங்க. அதே மாதிரிக்கு அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்தை தேடுறதை விட்டு போட்டு அந்த உயிர் போன உயிர் மறுபடியும் வரப்போறது இல்லை. இனிமேலாவது மறுபடியும் இது போல சம்பவங்கள் நடக்காம இருக்கிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பலமாக இருங்க. அரசியல் செய்யறோம், அரசியல் லாபம் என்று வந்து அற்ப சொற்ப அரசியலை செய்யாதீங்க. கொஞ்சமாவது நீங்க உங்களோட மனசாட்சிக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இன்னொரு தடவை நடக்காம இருக்கிற அளவுக்காவது பலமாக ஒற்றுமையாக எல்லாரும் செயற்பட்டு இதுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையும் மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையையும் நீதியான விசாரணையை நடத்துறதுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுங்க, முயற்சி செய்யுங்க. அதை விட்டு போட்டு உங்களோட அரசியல் லாபத்துக்காக இதை வச்சு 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 இழுத்து இழுத்து அப்படியே இழுத்து அடிக்காதீங்க. உண்மையாகவே அந்த குடும்பம், அந்த இறந்து போன சகோதரத்தினுடைய மனைவி, அம்மா, அப்பா, பிள்ளைகளுக்கு யார் பதில் சொல்றது? இதுதான் அவங்களோட நீதி.